அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
வாங்க பாலு, உங்களுக்காக தான் காத்துட்ருக்கிறேன்.
வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சோ?
ரொம்ப நேரம் ஆகலை பாலு, இப்போ தான் வந்தேன்.
வேலு, நம்ம உடம்பு தொடர்ந்து ஆரோக்கியமாக நோய் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன்.
பாலு, நம்ம உடம்பு எப்பவும் நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அற்புதமான ஒரு வழி நமக்குள்ளேயே இருக்கு.
அந்த அற்புதமான வழியை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்.
நம்ம உடம்புலயே ஊறக்கூடிய உமிழ்நீர் தாங்க அது.
எச்சில்னு சொல்கிறோமே, அதையா சொல்கிறீங்க வேலு?
ஆமாங்க பாலு, அதே எச்சில் தான். இதை தமிழில் உமிழ்நீர் அப்படின்னு சொல்லுவோம். வாய் நீர், வாய் ஊறு நீர் அப்படின்னும் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒவ்வொரு மனிதர்களுக்கும் 1 லிட்டர்ல இருந்து 1.5 லிட்டர் வரலும் இந்த உமிழ்நீர் சுரக்கும்.
என்னங்க வேலு சொல்கிறீங்க? ஒரு நாளைக்கு ஒரு மனுஷனுக்கு 1 லிட்ரு 1.5 லிட்ரு எச்சில் சுரக்குமா? அவ்வளோ எச்சிலை வச்சுட்டு என்ன செய்யறது? எதுக்கு அவ்வளோ சுரக்குது?
பாலு, நீங்கள் மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு இந்த உமிழ்நீரினுடைய அருமை தெரியாம தான் இதை வீணாக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு இவ்வளோ உமிழ்நீர் சுரக்குது அப்படின்னா, இது ஒரு அற்புதமான மருந்து. உலகம் பூரா அந்த காலத்திலிருந்தே மக்கள் இதை ஒரு தெய்வீக நீர், உயிர் நீர் அப்படின்னு சொல்லி பயன்படுத்திட்டு வந்தாங்க. சமீபத்தில் தான் இதை பற்றின விழிப்புணர்வு இல்லாமல் போயிடுச்சு. பாலு, தமிழில் உமிழ்நீரை பற்றி எப்பயோ எழுதிட்டாங்க. திருவள்ளுவரும் அவருடைய திருக்குறள் இதை பற்றி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கடைச்சங்க காலத்தை சேர்ந்த 18 கீழ்கணக்கு நூலில் ஒன்றா இருக்கக்கூடிய ஆசார கோவை, இதில் இருக்கிற 100 பாடல்களில் 5 பாடலில் உமிழ்நீரை பற்றி சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் கேளுங்க பாலு. நம்ம பேசுறதுக்கு முக்கியம் நாக்கு அசைகிறது தான். இந்த நாக்கு அசைகிறதுக்கே இந்த உமிழ்நீர் தான் காரணம். உமிழ்நீர் மட்டும் சுரக்கலைன்னா நா வறட்சி அடைஞ்சு ஒட்டி போய் பேச்சே வராமல் இருக்கும். ஆக உமிழ்நீர் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிங்க.
கேட்குறதுக்கே ஆச்சரியமாக இருக்குங்க வேலு. இன்னும் கொஞ்சம் விவரமாக சொல்லுங்களேன்.
பாலு, உமிழ்நீரில் 99% நீர் சத்து இருக்குது. அது கூட calcium, magnesium, potassium, sodium, chloride, phosphate இப்படி ஏராளமான சத்துக்கள் இருக்குது. நம்மளுடைய உடம்புக்கு அத்தியாவசியமான 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் இந்த உமிழ்நீரில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உடலில் இருக்கக்கூடிய தீய நுண்ணுயிரிகளை அழிக்கிறதுக்கும் உடலுக்கு நலத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்கக்கூடிய நொதியங்கள் நிறைய இதில் இருக்குது. பொதுவாக வலி நிவாரணத்துக்கு நம்ம பயன்படுத்துகிற வலி நிவாரணிகளை விட 6 மடங்கு சக்தி வாய்ந்ததாக இந்த உமிழ்நீர் இருக்குது.
இந்த உமிழ்நீர் நம்ம உடம்புக்கு இன்னும் என்னெல்லாம் செய்யுது கொஞ்சம் சொல்லுங்க.
வாயில போட்ட உணவு எந்த தன்மையில இருந்தாலும் அது இலக்கமான நிலைக்கு வர்றதுக்கும் சுலபமாக அது நம்மளுடைய வயிற்று பகுதி, அதாவது இரைப்பையை போய் அடையிறதுக்கும் ஏதுவாக இருக்கிறதுக்கு இந்த உமிழ்நீர் உதவுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பற்களுக்கு நடுவில் இந்த உணவுப் பொருட்கள்லாம் தங்கிக்கிட்டு கிருமிகள் உருவாகாமல் இருக்கிறதுக்கும் இது உதவி செய்யுது. முக்கியமாக நம்ம சாப்பிட்ட உணவு நல்லா ஜீரணமாகி அந்த சத்துக்கள் பிரிக்கப்பட்டு நம்ம உடம்புக்கு சேர்றதுக்கு இந்த உமிழ்நீர் உதவியாக இருக்குது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்கங்க. இந்த உமிழ்நீரில் நம்ம உடம்புல உருவாகிற நோய்க்கான மருந்தும் இருக்குது. நம்ம உடம்புல என்ன நோய் இருக்கோ அதற்கான மருந்தையும் இந்த உமிழ்நீர் உற்பத்தி செய்யுது. அதனால இந்த உமிழ்நீரை வீணாக்காம நம்ம விழுங்கணும். அப்படி நம்ம உடம்புல ஊறக்கூடிய உமிழ்நீரை சரியா விழுங்கிட்டோம்னா நம்ம நோய் இல்லாம ஆரோக்கியமா இருக்கலாம்.
நம்ம உடம்புல ஏற்படுற நோய்க்கான மருந்தும் உமிழ்நீர்ல இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமாங்க பாலு, சமீபத்தில் நடந்த ஆராய்ச்சிகள் இதை உறுதி செஞ்சிருக்கு. அதாவது ஒருத்தருடைய எச்சிலை எடுத்து அதில் என்னென்ன மருந்துகள் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சி அதை வச்சு அவங்களுக்கு என்னென்ன நோய் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த உமிழ்நீரை வச்சு கண்டுபிடிக்கிற தரவுகள் இரத்த பரிசோதனையை விட மிகவும் சிறப்பாக இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. பாலு, உமிழ்நீர் சுரப்பு குறைஞ்சதுன்னா நோய் எதிர்ப்பு சக்தியும் குறையும். அது மட்டும் இல்லாமல் கணைய நீர், அதாவது இன்சுலின், அதுவும் பித்த நீரும் குறைய ஆரம்பிச்சிடும். உமிழ்நீர் குறைஞ்சதுன்னா மற்ற சுரப்பு நீர்களும் உடம்புல குறைய ஆரம்பிச்சிரும். நோய் தானாக அதிகரிச்சிரும். ரெண்டே ரெண்டு பழமொழி சொல்கிறேன், இதை நல்லா மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா உமிழ்நீரை பற்றி நல்லா நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். நொறுங்க தின்றால் 100 வயசு, இது ஒன்று. அடுத்தது உணவை குடி, தண்ணீரை சாப்பிடு. இந்த ரெண்டு பழமொழியும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
பழமொழியை எப்போவோ கேட்ட மாதிரி இருக்கு, ஆனால் அர்த்தம் தான் புரியல. கொஞ்சம் புரியிற மாதிரி சொல்லுங்க வேலு.
நொறுங்க தின்றால் 100 வயசு அப்படின்னா நம்ம சாப்பிட்ற உணவை நல்லா கடிச்சு மென்று நம்மளுடைய உமிழ்நீர் நல்லா அதில் கலக்க வைக்கணும். அப்படி கலக்க வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைச்சிரும். உணவில் இருக்கக்கூடிய தீய நுண்ணுயிரிகளையும் உமிழ்நீர் அழிச்சிரும். நம்ம ஆரோக்கியமாக இருப்போம். 100 வயசு தாராளமாக இருக்கலாம். இதை தான் அந்த காலத்தில் மறைமுகமாக சொல்லி வச்சாங்க. அடுத்தது உணவை குடி, தண்ணீரை சாப்பிடு. உணவை எப்படி குடிக்க முடியும்? நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை வாயில் போட்டு நல்லா மெல்லணும். ஒரு கவளம் சாப்பாடு உள்ளே போச்சுன்னா 10லேருந்து 15 தரமாவது குறைஞ்சபட்சம் மெல்லணும். அப்படி மெல்றப்ப உணவும் கூலாயிடும், உமிழ்நீரும் நல்லா கலந்துரும், தானாகவே ஆரோக்கியம் நமக்கு கிடைச்சிரும். சரி, தண்ணீரை எப்படி சாப்பிட்றது அப்படின்னா உணவை சாப்பிட்ற மாதிரி தண்ணியை வாயில் ஊற்றி வாயை மூடிக்கிட்டு நல்லா மெல்ற மாதிரி செய்யணும். அப்படி செய்கிறப்போ உமிழ்நீர் தானாக அதில் கலந்துரும். அதுவும் சேர்ந்து உள்ளே போகிறப்போ நம்ம ஆரோக்கியமாக இருப்போம்.
ரொம்ப நன்றிங்க வேலு. உமிழ்நீரை பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டீங்க, நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே என்னுடைய உமிழ்நீரை நான் எப்போவுமே வீணாக்க மாட்டேன். நான் சாப்பிட்ற உணவை தினசரி நல்லா ருசித்து ரசித்து உமிழ்நீர் கலக்கிற மாதிரி சாப்பிடுவேன். வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் நல்லா நிதானமாக உணவை ரசித்து ருசித்து சாப்பிட சொல்லி சொல்கிறேன். ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப மகிழ்ச்சி பாலு. உமிழ்நீரை பயன்படுத்துங்க, ஆரோக்கியமாக இருங்க. மீண்டும் நாளைக்கு சிறப்பான உபயோகமான தகவலோட நம்ம சந்திப்போம். பாய்.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.